It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கெமியும் கனியக்காவும் ரொம்ப நேரமாக உட்காந்து வெளியே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ Vj Parvathy பற்றி தான் வந்து ஒரு டாபிக் வந்து போயிட்டு இருந்தது. அவங்க ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இப்படி ஒருத்தரை வந்து என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னொரு விஷயத்த வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து குக் வித் கோமாளியில் வந்து அவங்க இருக்கும்போது அவங்க இருந்த சீசனில் ஃபர்ஸ்ட் கோமாளியாக இவங்களுக்கு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா Vj Parvathy தான் வந்து வந்திருக்காங்க. ஸோ அப்போ இருந்தே இவங்களுக்கு ஒரு பேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்வதி கிட்ட வந்து இருந்ததாக வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு அன்றைக்கிருந்தே வந்து செட் ஆகலை. ஃபர்ஸ்ட்டு மீட் பண்ணும்போது என்னை வந்து ப்ரோ ப்ரோ அப்படின்னு சொல்லி தான் வந்து கூப்பிட்டாங்க. சரின்ட்டு நானும் வந்து அந்த மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மற்ற கோமாளிகள்கிட்ட எல்லாம் எப்பயுமே செட் ஆகிடும். பட் இவங்கக்கிட்ட என்னமோ தெரியல, எனக்கு சுத்தமாக வந்து கடைசி வரையும் செட்டே ஆகாமல் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து எனக்கு இன்னொரு நாள் இந்த மாதிரி பார்க்கும்போது என்னை ஃபர்ஸ்ட்டு ப்ரோன்னு கூப்பிட்டுட்டு இருந்தவங்க அதுக்கப்புறமா அக்கான்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு Kani, ஹாய் Kani அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பழகுறதுலேயே வந்து இவங்கக்கிட்ட வந்து ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லாமல் வந்து இருந்தது. அதுக்கப்புறமா எல்லா பிளேஸ்லேயும் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருந்தாங்க. அது எனக்கு வந்து சுத்தமாக வந்து செட்டே ஆகலை. ஸோ இவங்க வந்து எப்படி இப்படி இருக்காங்கன்னே வந்து எனக்கு தெரியல. ஸோ எனக்கு அப்போவும் வைப் செட் ஆகலை, இப்போயும் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கெமி கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக்பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.